Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முத்தழகும் சொர்ணமும் குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. சொர்ணம் வந்து சரவணன் வைக்கலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தழகும் ஓகே சொல்றாங்க. உனக்கு பெண் குழந்தையா பிறக்குதா இருந்தா என்ன பேர் வைக்கலாம்னு நினைச்ச சொல்லு, அஞ்சலி பாப்பாக்கு அந்த பேரை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தழகு வந்து திங்க் பண்றாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து அஞ்சலி வராங்க. என் குழந்தைக்கு வந்து எனக்கும் பூமிக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு, மத்தவங்க யாருக்குமே உரிமை இல்லை, புரிஞ்சுதா முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தழகு வந்து பாவமா மூஞ்சி வச்சிருக்காங்க. அஞ்சலி வந்து பாவமா மூஞ்சி வச்சு தானே பூமியை உங்க பக்கம் இழுத்துக்கிட்டீங்க, அதே மாதிரி என் பொண்ணை வந்து உங்க பக்கம் இழுக்கலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தழகு சொல்றாங்க, குழந்தை உங்க குழந்தை தானே, அது என் குழந்தையா, எதுக்கு நீங்க இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னமும் பூமிக்கு வந்து என் மேல லவ் இருக்கு, உங்களுக்கு ப்ரூஃப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சலி வந்து சின்னு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. பூமி வந்து கோவமா வெளில வராரு. முத்தழகுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. அஞ்சலி வந்து சொல்றாங்க, பாப்பாக்கு வந்து பூமிக்கா அஞ்சலின்னு தான் பேர் வைக்க போற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என் பேர் சம்மந்தப்பட்டு பாப்பாக்கு வைக்காத, உனக்கும் எனக்கும் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. முத்தழகு வந்து ரூம்ல ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பூமி வராரு. உங்களுக்கு அந்த பேர் கூப்பிட்டா கூட நீங்க திரும்பி பார்க்க மாட்டேன்னு தான் நினைச்சேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. Thank you.